குருவே சரணம் குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யோகநாத் நாம் இன்னைக்கு மிக அற்புதமான ஒரு சிறப்பு வாய்ந்த பதிவுகளை பார்க்க போகிறோம் கடன் பிரச்சனை இந்த கடன் பிரச்சனை பற்றி எளிமையான முறையில் நமக்கு சிறப்பான ஒரு பதிவு செய்ய போகிறோம் சிறப்பான ஒரு பரிகாரம் சொல்ல போகிறோம் இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தீங்க என்றால் நிச்சயமாக கடன் பிரச்சனை நம்முடைய கொஞ்சம் கொஞ்சம் முன்ன தீர ஆரம்பிக்கும் கடன் மனிதனை மெல்ல மெல்ல கொள்வது கடன் எல்லாருமே பாருங்க ஏதே ஒரு நம்பிக்கையில போய் கடன் வாங்கிடுறாங்க அதாவது பணமாவோ ஏதோ வகையில வாங்குறாங்க ஆனா அதை திருப்பி கொடுக்க முடியாம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறாங்க கடன் வாங்கி வாங்கி ஒரு கட்டத்துல கடன் அவங்களால மீள முடியாத சூழலை உருவாக்கணும் எப்படி வந்து கடனை வந்து நம்ம வந்து எப்படி கேட்டீங்கன்னா அது ரொம்ப கொடூரமான விஷயம் மாதிரி அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை வந்து படாத படு பாதாளத்துக்கு கொண்டு போயிடும் சிலருக்கு கடன் வாங்கி கட்டி மீண்டும் வந்தவங்க சில பேர் தான் இருக்க முடியும் ஆனால் ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்க அந்த கடனை அடைக்க இன்னொரு கடன் இப்படி ஒரு வாழ்க்கை சுழற்சி முறையில் போய் கடன் வாங்கி நிறைய மக்கள் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க தெரியாமல் மாட்டிக்கிறாங்க இந்த மாட்டிக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் நம்ம வந்து எப்படி இருந்து இந்த இந்த ஒரு சூழலிருந்து வெளியில் வர போகிறோம் தவிக்கிறாங்க திருமண பக்கமெல்லாம் நிறைய பரிகாரங்கள் பண்ணுறாங்க எல்லாரும் சொல்கிறத கேட்குறாங்க ஆனால் கடன் பிரச்சனைக்கு மக்கள் ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா முதல்ல நம்ம முடிவு பண்ணிக்கணும் கருமா அப்படின்னா கடன் இந்த கடன் நமக்கு கர்மாவாக ஆகி நம்ம ஏதோ ஒரு வகையில் அந்த கடன் பட வைக்கிறோம் சில சூழ்நிலைகளில் சில சந்தர்ப்பங்களில் நம்மளை அறியாமல் தெரியாமல் கடன் வாங்கிறது நம்ம சில கூட தெரியாமல் வாங்கிடும் அதை கொஞ்சம் கவனமாக நம்மளோட ஜாதகங்களை ஆராய்ச்சி செஞ்சு பரிசீலனை பண்ணி கடன் வாங்க வாங்கினா கட்ட முடியுமா கட்ட முடியாதா அப்படிங்கிறத ஒரு முறை நீங்கள் ஒரு பரிசீலனை பண்ணிக்கிங்க ஒரு ஜாதகத்தை பார்த்து பரிசீலனை பண்ணிங்கன்னா இவ்வளோ அவசிய நீங்கள் படம் தேவையில்லை வேணும் அடுத்தது கடனை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கடன் வாங்கினாலும் நம்ம இப்போ இப்போ உங்க கடனை கட்டணும் அப்படின்னா ஒரு விஷயம் தான் முதல்ல கடன் வாங்கக்கூடாதுங்கிற எண்ணத்துக்கு நீங்கள் பொறுமையாக வரும் இது வரைக்கும் கடன் வாங்கியாச்சு இதுக்கு மேலே கடன் வாங்க கூடாது அப்படிங்கிற முதல்ல ஒரு உறுதியான முழுமையான நீங்கள் முடிவு எடுக்கும் இந்த முடிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது கடன் வாங்க அப்படின்னால தடுப்பு இதை நம்ம என்ன பண்றோம் கடன் கடன் பயந்து பயந்து தேவையில்லாம கடனை பெருக்கிக்கிட்டே போகிறோம் முதல்ல ஸ்டாப் பண்ணு டைம் நீங்களாவே சொல்லுங்க கட்டாயம் கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க கொஞ்சம் டைம் சொல்லும் போது நம்ம ஒரு கட்டத்தில் கொஞ்சம் ஃப்ரீயாகும் இறை பரிகாரங்கள் அப்படின்னா கடனை தீர்க்குன்னா வருமானத்தை பெருக்கணும் வருமானத்தை பெருக்காம கடனை தீர்க்கறதுக்கு வாய்ப்புகள் குறையும் இல்லை கடன் கொடுத்தவர்களே மனம் இறக்கப்பட்டு கொஞ்சம் கால அவகாசத்தை அதிகப்படுத்தணும் அதுதான் இறை பரிகாரத்தில் செய்ய முடியும் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் கால அவகாசத்தை கொஞ்சம் அதிகப்படுத்த முடியும் இப்போ ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தரேன்னா கொஞ்சம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நீங்கள் டைம் சொன்னீங்கன்னா அவங்க கடன் கொடுத்தவர்கள் கேட்பார்கள் அதன் மூலிமா கொஞ்சம் உங்களுக்கு லீஃப் கிடைக்கும் கொஞ்சம் வருமானத்துக்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும் ஆனால் முதல்ல நீங்கள் என்ன செய்யணும் கடன் இனிமேல் வாங்கக்கூடாது கடன் வாங்கி கடன் கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தை ஸ்ட்ராங்காக அந்த முடிவில் வந்து நீங்கள் உறுதியாக இருக்கும் ரெண்டு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னா முதல்ல நீங்கள் வந்து ஒரு தொண்ணூறு நாள் வந்து ஒருவேளை அசைவம் சாப்பிட்ற சாப்பிடுவது அசைவத்தை இம்பார்ட்டன்ட் சைவம் சாப்பிட்றவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கட்டாயம் ஒருவேளை சாப்பிடுவதை இம்பார்ட்டன்ட் இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குதுன்னு கேட்குறேன் இது எல்லாமே ஒரு பரிகாரங்கள் தான் இருக்குது அப்போ அசைவ சாப்பிட்ற அசைவத்தை தோன்றும் இம்பார்ட்டனும் சைவம் சாப்பிடுறது ஒரு வேளையும் வய வயதானவர்கள் உடல் தான் அது வினிவிட கொண்டு உடல் திலகாத்திரமாக இருந்தால் கட்டாயம் காலையோ இல்லை காலையில் ஒருவேளை வந்து நீங்கள் இந்த உணவுகள் வந்து கொஞ்சம் விரதம் இருக்க முடிஞ்சால் விரதம் இருப்பது நல்லது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தினசரி தினசரி உங்களுடைய கேலண்டரில் பாருங்க யமகண்ட நேரம் அந்த யமகண்ட நேரத்துல நீங்க ஆறு மண் விளக்கில் தீபம் ஏற்றி வச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும் கடன் குறையணும் அப்படிங்கிற கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிட்டு தினசரி வரக்கூடிய யமகண்ட நேரத்துல நீங்க அந்த விளக்கு ஆறு மண் விளக்குல நல்லெண்ணெய் நீவம் ஏற்றி உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே நீங்க ஏத்தி வச்சுட்டே வாங்க கட்டாயமா உங்களுடைய லைஃப்ல நீங்க வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் தெரியும் இதை தொடர்ந்து நீங்க செஞ்சுக்கிட்டே வரணும் செய்ய செய்ய என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கடன் கொடுத்துடைய மனம் கொஞ்சம் மாறும் எப்படி மாறும் அப்படின்னா டைம் அவகாசங்கள் கொஞ்சம் இது கொடுப்பாங்க கொஞ்சம் கால காலதாமத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் இதுதான் பண்ண முடியும் ஆனா வருமானத்தை நம்ம தான் பெருங்கியாகணும் நம்ம சொல்லக்கூடிய மெத்தேடு பணம் கொடுத்தவர்கள் கொஞ்சம் கால அவகாசம் உங்களுக்கு தருவார்கள் உறுதியாக தருவார்கள் உங்களுக்கும் ஒரு ரிலீஃப் கிடைக்கும் நீங்கள் எங்கேயாவது வேற வேற வகையில் பணத்தை ரெடி பண்ணக்கூடிய வாய்ப்புகளை இந்த பரிகாரங்கள் உறுதியாக செஞ்சு கொடுக்கும் ஆனால் தொண்ணூறு நாள் தினசரி யமகண்டம் வரக்கூடிய பகல்ல யமகண்டம் வரக்கூடிய நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் யார் வேணாலும் ஏற்றலாம் கணவன் ஏற்றலாம் மனைவி ஏற்றலாம் குழந்தைகள் ஏற்றலாம் ஒரு குடும்பத்தில் யாரையா கடன் பிரச்சனை இருந்தால் அந்த குடும்பத்தில் யாரும் உருவதாவது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தினசரி ஏற்றிக்கிட்டே வரணும் தொண்ணூறு நாள் அசைவ உணவை தவிர்க்கப்பட வேண்டும் காலை ஒரு வேளை கட்டாயமாக விரதங்கள் முடிந்தவர்கள் முடிந்தவர்கள் உடல்நிலை நல்லா இருப்பவர்கள் முடிந்தவர்கள் இந்த விரதங்கள் இருங்க கட்டாயமாக உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு வாய்ப்புகளும் மிக அற்புதமான உணர்ச்சிகளும் நல்ல ஒரு மைண்ட் ரிலீஃபும் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் அடுத்த பதவி நம்முடைய சந்திக்கின்றேன் அதுவரை தற்கொலை முன் நடைபெறுவது உங்கள் யோகநாத் குருஜி நன்றி வணக்கம்